ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் இங்கே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு motivational and moral of the story தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, ஒரு ரெண்டு வீடு இருக்குது, பக்கத்து பக்கத்து வீடு, ஒரு காம்பவுண்ட் வால் தான். அந்த ரெண்டு வீட்டில் உள்ள லேடியும் நல்லா பேசிக்குவாங்க, பழகிக்குவாங்க. நல்லா எங்கேயும் வெளியே போகணுன்னா அவங்க சொல்லி வச்சுட்டு வெளியே போவாங்க. நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்தாங்க. அதில் ஒரு லேடி வந்து ஃபஸ்ட்டு செடி வளர்க்க ஆசைப்பட்டு அவங்க செடி சின்ன சின்ன விதைகள் போட்டு குட்டி குட்டியாக ஒரு செடி வளர்த்தாங்க. அது ஓரளவுக்கு வளர்ந்தது. அதுக்கப்புறம் அதோட வளர்றது வந்து ஸ்டாப் ஆகி அப்படியே ஆனோன்னே அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. வெக்ஸ் ஆகி என்னடா வளர மாட்டேங்குன்னு. இன்னொரு லேடி என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வச்சதுலேருந்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு கழித்து சரி நம்ம செடி வச்சு பார்ப்போம், நம்மளும் காய்கறி செடிகள் ஏதாவது மரங்கள் வச்சு பார்ப்போம், நமக்கு வளருதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்களும் ஆசைப்பட்டு வெஜிடபிள்ஸ் வளரக்கூடிய செடிகள், அதுக்கப்புறம் காய்கள் கனிகள் எல்லாம் தரக்கூடிய செடிகள் வந்து வச்சாங்க. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது. அப்போ வளர்ந்துட்டு இருக்கும்போது ஆல்ரெடி வச்சு வளராமல் இருந்ததில் அந்த லேடி என்ன நினச்சாங்கன்னா, இவளுக்கு மட்டும் ஏன் உடனே சடனாக வந்து எல்லாமே நடக்குது, நமக்கு வந்து ஸ்லோவாக தானே வளர்ந்துச்சின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு, பூ போடுற ஸ்டேஜ் வந்தது. நல்ல பூக்கள் கலர்ஃபுல்லான அழகழகான பூக்கள்லாம் அவங்க வீட்டில் பூக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த பூக்களெல்லாம் தேடி பட்டர்ஃப்ளைஸ்லாம் வந்தது, தேனை குடிச்சிட்டு போச்சு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த இந்த லேடி அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருந்தாலும் அவங்க மைண்டில் என்னென்னா, இவளுக்கு மட்டும் எல்லா பூக்களும் பூக்குதே, இதை எப்படியாவது கெடுக்கணுமே, இதை வளர விடாமல் ஏதாவது பண்ணணுமேனு யோசித்தாங்க. யோசிக்கும்போது அவங்க வீட்டில் உள்ள அந்த காஞ்ச இலைகள், சருகுகள், அப்புறம் வேஸ்ட்டு ஆர்கானிக் வேஸ்ட்டு குப்பைகளெல்லாம் எடுத்து எடுத்து அவங்கள அறியாமல் அவங்க வீட்டில் பக்கத்து வீட்டில் கொட்டிட்டாங்க. இதை அவங்க பார்த்தும் பார்க்காத மாதிரி ஸ்மைலி ஃபேஸோடு இருந்திருக்காங்க. அவங்க வீட்டில் அடுத்து காய்கள் போட ஆரம்பிச்சிருக்கு, பிஞ்சு போட ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் காய்கறிகள்லாம் நல்லா அறுவடை பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் அவங்களுக்கே கிடச்சிருக்கு. அந்த காய்கறிகள்லாம் அவங்க பறித்து வச்சு அவங்க ஃபேமிலியோடு அதை கட் பண்ணி சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்திருக்காங்க. இதை பார்த்த பக்கத்து லேடிக்கு வந்து ரொம்ப கோவமாக வந்திருக்கு. என்னடா நம்ம என்ன தான் குப்பையை அள்ளி அள்ளி அவங்க வீட்டுக்குள்ளே போட்டாலும் அவங்க வீட்டில் பூ போடுது, காய் போடுது, எல்லாம் பண்ணுது, நம்ம என்ன செய்ய, அப்போ இன்னும் நம்ம நல்லா குப்பை போடணும் போல டெய்லி அவங்க வீட்டை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. பார்த்தா கா மரத்துலலாம் பூக்கள் காய்கள்லாம் நிறைய போட ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்தோன்னே இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாகி ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. ஐயையோ நம்ம எவ்வளோ குப்பை போட்டாலும் இவளுக்கு பழம் போடுதே அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஒரு நாள் நைட் மார்னிங் எந்திரிச்சு பார்க்கையில அவங்க வீட்டு முன்னாடி ஒரு பேஸ்கெட் நிறையா பழங்களும் காய்கறிகளும் அந்த பக்கத்து வீட்டம்மா வச்சுருக்காங்க. இதை பார்த்தா இவங்களுக்கு கோவம், நம்ம வீட்டில் காய்கறிகள் பழங்கள் போடலன்னொன்னே இவ நம்மளை வெறுப்பேற்ற தான் நம்ம வீட்டில் வச்சுருக்கா, அவட்ட கொண்டு போய் நம்ம இதை போய் சண்டை போடணும், என்னென்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் நான் உன்கிட்ட காய்கறிகள் கேட்டேனா பழங்கள் கேட்டேனா என்னை வெறுப்பேற்ற தானே நீ கொடுக்குறேன்னு கேட்டிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து குப்பைகள் வந்து ஆர்கானிக் ஃபுட்ஸு ஃபுட்டோட வேஸ்ட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் போடும்போது என் செடி வந்து பூ மட்டும்தான் போட்டுச்சு, அதுக்கப்புறம் காயே போடாமல் இருந்து நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். நீங்கள் போட்ட வேஸ்ட்டால் தான் என்னோடய செடிகள் மரங்கள்லாம் காய்கனிகள் கொடுத்துச்சு. அதனால் பாதி உங்களோட பங்கு தான் இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த காய்கறிகளை கொடுத்தேன்னொன்னே அவங்க ரொம்ப வெக்கி தலை குனிஞ்சு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
இந்த ஸ்டோரியில் நம்ம என்ன
என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, ஒருத்தங்க வந்து எவ்வளோ தான் கெடுதல் பண்ணணும்னு நினச்சாலும் நம்ம நேர்மையாக கரெக்டாக நம்ம வேலை உண்டு நாம் உண்டு நம்ம ஃபேமிலி உண்டுன்னு இருந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கெடுதலில் நமக்கு கடவுள் ஏதோ ஒரு நல்லது வச்சுருப்பார். அந்த நல்லது நமக்கு வந்து சேரணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த அனு அந்த கெட்டதுலேருந்து ஒரு அனுபவம் ஒரு பாடம் கற்றுக்கணுன்னு தான் மற்றவங்க மூலியமாக நமக்கு கெடுதல் வருது. அதில் உள்ள பாசிட்டிவை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன், நமக்கு எப்போவுமே குட்டாக தான் நடக்கும். அதனால் எல்லாருமே நம்ம வந்து இனி நம்மளை யாரும் ஒரி பண்ணுறாங்க டென்ஷன் ஆக்குறாங்கன்னா ஒரி எடுத்துக்காதீங்க, எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்னு நினச்சிட்டு நம்ம நம்ம லைஃப்பை வந்து மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும், கெட்டது எதுவுமே நடக்காது. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு, இந்த ஸ்டோரியில் நீங்கள் என்ன மோரல் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேஷன் சர்க்கிளில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் குழந்தைங்க கூடயும் இந்த வீடியோவை போட்டு பாருங்கள். Okay friends, bye friends.